உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற மகளிரினுடைய மாநில தலைவி சகோதரி கௌதமி அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற ஞானவேல் அவர்களே, இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சோழபுரத்தில் பிறந்திருக்கின்ற ஒருவர், Trichy மாவட்டத்தில் பிறந்திருக்கின்ற ஒருவருக்கு கை கொடுக்கின்ற விதமாக இங்கே எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து ஒரு இயக்க உணர்வோடு எனக்கும் அவருக்கும் இருக்கின்ற அந்த உறவு என்பது திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள், முத்தமிழர் kalaignar கீழ் பணியாற்றியவர்கள் நாங்கள், அதன் நீட்சியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களோடு பணியாற்றக்கூடிய நாங்கள் என்கின்ற அந்த உறவோடு நாங்கள் எப்பொழுது அழைத்தாலும் உடனடியாக பல்வேறு பணிகளெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எனக்காக என்றைக்கும் வரக்கூடிய, ஏன் சட்டமன்றத்திலே எனக்கும் நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பல விதத்தில் சட்டமன்றத்திலே எங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய மாண்புமிகு அரசு தலைமை கொறடா எனது பாசத்துக்குரிய அண்ணன் முனைவர் கோவி செழியன் அவர்களுக்கு முதலினுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை ஆய்வக உதவியாளரும் விட்டுவிடு என்கின்ற அந்த குரலுக்கு ஏற்பத்தான் நீங்க செய்கின்ற பணியை நீங்க அந்த பணிக்கேற்றவாறு பயணித்தால் போதும் என்கின்ற அந்த நிலையோடு நாங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். உரையாற்றும் போது அர்ஜுன் அவர்கள் பூட்டு கதையும் யானையை பற்றியெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். இதை எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் udhayanithistalin அவர்கள் பல நேரங்களில் பேசும் பொழுது, குறிப்பாக அந்த பூட்டை பற்றி பேசும் பொழுது அந்த பூட்டை தலையில் அடித்து திறக்க முயற்சிப்பவர்கள் பலர் உண்டு. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பூட்டுக்கு சாவியாக தான் அந்த இதயத்தில் நுழைந்து அந்த பூட்டை திறக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை அவர் அடிக்கடி சொல்வார்கள். யானை என்பது எதற்கு இருந்தது? அதை காட்டில் இன்றைக்கு அது அங்கே இருக்கின்ற அந்த மூட்டை முடிச்சுகளை தூக்குகின்ற பணியில் ஈடுபடுகிறதே என்கின்ற அந்த ஆதங்கத்தை சொல்லும் பொழுது, அப்படிப்பட்ட யானைகளாக நீங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக பிறப்பிக்கப்பட்ட ஆணைதான் இன்றைக்கு நாங்கள் தமிழக அரசு உங்களுக்கு என்று இந்த ஆணையை வழங்கியிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆய்வக உதவியாளர் என்று சொல்வதை காட்டிலும் ஆய்வக ஆசிரியர்கள் என்றே உங்களை நாங்கள் சொல்லலாம்.
அந்த அளவிற்கு இன்றைக்கு பாடத்திட்டத்தில் பாடத்தை ஒரு ஆசிரியர் சொல்லித் தருகிறார் என்று சொன்னாலும் அந்த செய்முறை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அன்பு சோதரர் அர்ஜுன் பேசும்போது சொன்னார்கள், சியாச்சின் பகுதி என்பது ஒரு மைனஸ் பதினாறு டிகிரி என்று சொன்னார்கள். கிட்டத்தட்ட உங்களுடைய கோரிக்கைகள்லாம் இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலம் கடந்து இன்றைக்கு அதை நிறைவேற்றுகின்ற பணியில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த மைனஸ் பதினாறு உங்களுக்கு மட்டுமல்ல, திமுகவுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு கொஞ்சம் மைனஸ் தான். அன்றைக்கே ஆட்சி பொறுப்புக்கு நாம் வந்திருந்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு அது பிளஸ் ஆயிருக்கும், உங்களுடைய அந்த கோரிக்கைகள்லாம் ஏற்கனவே அது நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஆக அந்த விதத்தில் அந்த செய்முறையோடைய அந்த முக்கியத்துவத்தை இங்கு மிக அழகாக இங்கு எடுத்து சொன்னார்கள். ஆக இன்றைக்கு நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உங்களுடைய அறிவிப்பு, உங்களுடைய நன்றி, இது எல்லாமே இன்றைக்கு இந்த துறையோட அமைச்சராக இருப்பதால் என்னை நோக்கி வருகிறது என்று சொன்னால் என்னை இங்கே அமர்த்தியிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை சார்ந்து அது செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற மைய பகுதியாக இருக்கின்ற இந்த Trichy மாவட்டத்திலிருந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நம்முடைய கோடான கோடி நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்வதுதான் அது சரியாக இருக்கும், அது முறையாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். செய்முறையை பற்றி இன்னைக்கு நம்முடைய வானவில் மன்றம் என்கின்ற வகையில் ஏறத்தாழ ஒரு எழுநூத்தி பத்து கருத்தாளர்களை கொண்டு என்னதான் பாடங்கள் வகுப்பறையில் நடத்தப்படுகிறது என்று சொன்னாலும் செய்முறை என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை உணர்த்துகின்ற விதமாக இன்றைக்கு அந்த வானவில் மன்றத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு தொடங்கி இருக்கின்றார். வானவில் மன்றத்தை தொடங்கி அவர்கள் வானவில்லாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் வானவில்லையும் நாங்கள் மறக்கவில்லை, ஆய்வகத்தில் பணியாற்றக்கூடிய உதய சூரியன்களையும் நாங்கள் மறக்க மாட்டோம் என்பதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் உங்களுக்கு பயிற்சி வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, நான் குறிப்பாக இங்கே நம்முடைய ராஜேந்திரன் சார் பேசும் பொழுது இதுவரைக்கும் ஏறத்தாழ ஒரு நூத்தி பத்தொன்பது தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு பணியை நான் மேற்கொண்டவன். அந்த அனுபவத்தின் மூலமாக ஏதோ சிஇஓஸ் மீட்டிங்ல மட்டுமல்ல, நடந்து முடிந்த ஏறத்தாழ ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர்கள், உயர்கல்வியை சார்ந்திருக்கின்ற, மேல்நிலை கல்வியை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்களும் உரையாடுகின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்ற பொழுது அங்கே குறிப்பாக நான் சொன்னது, அங்கே ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கின்ற ஆய்வகத்தை நாம் எப்படி பராமரிக்க வேண்டும், அங்கே இருக்கின்ற நம்முடைய ஆய்வக உதவியாளர்கள் அவர்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள், அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அதற்கான அந்த கருத்துக்களையும் நான் பரிமாறி இருக்கின்றேன். சிஓஸ் மீட்டிங் மட்டும் இல்லாமல் இது போன்ற தலைமையாசிரியர்கள் கூட்டத்திலையும் நாங்கள் பேசியிருக்கோம் என்று சொல்லும்போது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கின்ற ஆய்வகம், அங்கே பணியாற்றக்கூடிய நீங்கள் என்பதை நாங்கள் முழுமையாக நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம்.
ஆக உங்களுடைய கோரிக்கைகள் இது போன்ற கோரிக்கைகள் மாநாடு என்று வரும்பொழுது எங்களுடைய அந்த பேச்சும் அந்த மேடையில் அமர்ந்திருக்கும் போது நாங்கள் காட்டுகின்ற அந்த முகபாவனையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுவும் குறிப்பாக நன்றி என்று வரும் பொழுது அந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டில் நீங்கள் வைக்கின்ற கோரிக்கை அடுத்தது என்னவாக இருக்க முடியும்? ஆக இங்கே நான் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் பொழுது அளவில்லாமல் சிரித்து மகிழக்கூடியவர்கள் நாங்கள். இது போன்ற நன்றி அறிவிப்பு மாநாடு, கோரிக்கை மாநாடு என்று வரும் பொழுது எங்கே நீங்கள் அளவில்லாமல் கேட்டுவிடுவீர்களோ என்ற அளவோடு சிரிக்கக்கூடியவர்களாக நீங்கள் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த முப்பது மாத காலத்தில் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை அறிவித்து ஒரே மாதத்தில் அதற்கான நன்றியையும் அறிவிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஏன் உங்களுக்கு அளவில்லாமல் கொடுத்துவிடக் கூடாதா என்கின்ற எண்ணம் தான் எங்களுக்கு ஏற்படுகின்றது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நீங்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கைகளை எங்களுடைய ஒவ்வொரு ஹெச்ஓடிஸ் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, ஏன் நம்முடைய உயர் அதிகாரம் எடுத்து செல்கின்ற போதும் சரி, இது போன்று மாநாடு நடந்தது. அதுவும் எனக்கு தெரிந்து இந்த முப்பது நாட்களில், இந்த முப்பது மாதங்களில் முப்பது நாட்களில் ஒரு அறிவிப்புக்கு ஒரு மாநாடு நடந்து ஒரு நன்றி அறிவிப்பை நீங்கள் தெரிவிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதற்கே முதலில் என்னுடைய நன்றியை உங்களுக்கு நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இது மேலும் ஒரு ஊக்கத்தை எங்களுக்கு ஏற்படுத்தும், இன்னும் நாம் அதிகம் பயணிக்க வேண்டும் என்கின்ற ஆசை. இது முழுக்க முழுக்க ஏதோ நான் உங்களுக்கு செய்கின்ற ஒரு நன்றி, நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கின்ற நன்றி என்பதை காட்டிலும் நீங்கள் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி ஒரு மாணவருடைய எதிர்காலத்தை நீங்கள் நம்பி இந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அதே போன்று அந்த மாணவருடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பணியாற்றக்கூடியதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அவர் கீழ் பணியாற்றக்கூடிய நாங்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். ஆக நாம் இருவரும் சேர்ந்த ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். உங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கின்றேன், எனக்கு நீங்கள் ஆதரவாக இருங்கள். நம்மை போன்றவர்களெல்லாம் ஆதரவாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒருவரே இருப்பார் என்பதற்காக இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நன்றி தெரிவிக்க பல்வேறு பகுதியிலிருந்து, ஏன் பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற உங்களுடைய அந்த கோரிக்கைகளையும் இன்றைக்கு நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்து நடைபெறவிருக்கின்ற கூட்டத்தில், ஜனவரி மாதமே நடைபெறவிருக்கின்ற அந்த கூட்டத்திலும் இது சம்பந்தமாக கண்டிப்பாக விவாதித்து அதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கின்ற பணிதான் எங்களுடைய முதல் பணியாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் ஒரு மூன்று முறை மானிய கோரிக்கையில் நான் உரையாற்றிருக்கேன் என்று சொன்னாலும் இந்த முறை அது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து நடக்கும், அதன் பிறகுதான் கண்டிப்பாக மானிய கோரிக்கை வரும். இந்த முறை கண்டிப்பாக நம்முடைய ஆய்வக ஆசிரியர்கள் உங்களை பற்றி நான் இந்த சட்டமன்றத்தில் நான் பேசுவேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே மணி இன்றைக்கு பன்னெண்டு ஐம்பது ஆகிவிட்டது. அடுத்தது நீங்கள் இந்த நிகழ்ச்சியை முடித்து அவரவர்கள் உங்களுடைய மாவட்டத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். செல்லும் பொழுது பாதுகாப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும் என்கின்ற என்னோட ஆசையை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒவ்வொருவரும் அங்கே சேர்ந்து விட்டீர்களா என்கின்ற அந்த செய்தியை நம்முடைய ரகு, நம்முடைய அர்ஜுன், ஞானவேல், கௌதமி அவர்கள் மூலமாக நான் தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் எனக்கும் அந்த நிம்மதி இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்காக இங்கே உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த உணவருந்து எங்களை பெருமைப்படுத்தி விட்டு தான் நீங்கள் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.